கதை இப்படி போயிட்டு இருக்கும்போது ஒரு நாள் ஒரு தேவதை எங்கள் ஸ்கூலில் வந்து இறங்குனாங்க. மகாலட்சுமின்னு சொல்லுவாங்கல்ல, அழகுன்னு அழகு, அப்படி ஒரு அழகு. அவங்க பேரும் லக்ஷ்மி தான், லக்ஷ்மி தேவி, எங்கள் இங்கிலீஷ் டீச்சர்.
பாத்திமா, எனக்கும் கொஞ்சம் தாடி.
அப்படி நீ ஓசியில தின்னணுமா?
ப்ளீஸ்.
சும்மா கெஞ்ச வேண்டாம், தரமாட்டேன்னா தரமாட்டேன்.
நீ அடிக்கிற கூத்தெல்லாம் நான் டீச்சர் கிட்ட போட்டு கொடுப்பேன்டி.
ஓ, இவரு பெரிய இவரு டீச்சர் நம்பிடுவாங்க.
அப்படின்னா பிரின்சிபல் குரங்கு கிட்ட மாட்டி விட்டுருவேன்.
அதெல்லாம் ஒரு ஆளு போய் சொல்லிக்கடா.
என்ன இருந்தாலும் ஓவரா பண்ணாதடி குந்தாணி.
ம், தொலைஞ்சு போய் எரும மாடு.
ம் சரி. பாத்திமா, அங்க பாரேன்,
அழகா இருக்காங்கல்ல?
ராமன் தேடிய சீதை படத்துல நடிச்ச விமலா ராமன் மாதிரியே இருக்காங்கல்ல, செம பிகரடி.
வாடா போய் பார்க்கலாம். மெதுவா போடா.
பேசாத.
ஹேய், என்னம்மா? பாத்து.
சாரி.
It's okay, பரவாயில்லம்மா.
Sorry ma'am.
Okay, நீங்க எதுக்காக கூப்பிட்டீங்க?
நீங்க விமலா ராமன் தானே?
ஆ, விமலா ரமணா. நான் உங்க ஸ்கூலுக்கு வந்திருக்க புது teacher, English teacher Lakshmi Devi.
நம்ம டீச்சரை போய் சினிமா நடிகைன்றான்.
ஓ, இங்க கூட நான் கொண்டு வரேன்.
வேண்டாம் வேண்டாம் டீச்சர்.
பயப்படாதம்மா, டீச்சர் கூட ஹெல்ப் பண்ணலாம். ம், இங்கயா?
ம்,
வாமா. இது எங்க வைக்கணும்?
அது அந்த டீச்சர் டேபிள் பக்கத்தில்.
ஓகே.
மேடம் ஒரு நிமிஷம்.
எஸ்.
பிரின்சிபலோட பர்மிஷன் இல்லாம யாரும் உள்ள வரக்கூடாது.
You may please stand outside.
I'm Lakshmi Devi and I've come here with the principal's order to teach English.
Sorry.
<laughs> Um, which is my table?
Well, yeah.
Oh.
By the by, I'm Miss Shanta.
Ah.
ஏய் பூஜா, என்ன நீ டீச்சர் கிட்டயே வேலை வாங்குறியா?
மேம், நான் சொல்லல, அவங்களே தான்.
சும்மா கூட கூட பேசாத. உனக்கு எப்பதான் புத்தி வரப்போகுதுன்னே தெரியல. கிளாஸ்ல உட்கார்ந்து கனவு காண்ற தவிர உருப்படியா உன்னால ஏதாவது பண்ண முடியுதா?
நோ டீச்சர், நான் தான் அவளுக்கு ஹெல்ப் பண்ணேன். Let her go.
இவளை பத்தி உங்களுக்கு தெரியாது டீச்சர்.
ப்ளீஸ் டீச்சர், அவ ஒன்றும் பண்ணல. Just let her go.
Miss சொன்னதுனால நான் உன்னை சும்மா விடுறேன். மக்கு கழுத போ.
ஹேய், அடறியா? இந்த சின்ன விஷயத்துக்கு போய் யாராவது அழுவாங்களா? சரி, நான் உங்களுக்கு பதிலா சாரி கேட்டுக்கிறேன், ஓகேவா? அழாதம்மா. ஹேய், இங்க பாரு. உன் முகத்துல ஏதோ ஒரு குறை தெரியுதே. கம்மல் போடல. கம்மல் மட்டும் போட்டேன்னு வச்சுக்கோ, நீ எவ்வளவு அழகா இருப்ப தெரியுமா? சிரிக்க மாட்டியா? ஹேய், பாத்து.
எங்களுக்குன்னு வந்து வாட்சாரு பாருங்க ஒரு வாட்ச்மேன். புத்திசாலினா அப்படி ஒரு புத்திசாலி. எல்லாருக்கும் தலையில மூளைனா இவருக்கு உடம்பெல்லாம் மூளை.
ஆ ஆ யார் அது? எனக்கு தெரியாம எப்படி இங்க வரலாம்? ஏய் ஏய் நில்லு, ஏய் நில்லுமா, ஏய் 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 நில்லு நில்லு. யார் இந்த ஸ்கூலுக்கு வந்த புதுக்குட்டி?
ஹேய், மரியாதை இல்லாம பேசுறியா? நான் யாருன்னு தெரியுமா?
ஓ, எனக்கு தெரியாம காம்பவுண்ட் சுவரை சாடி வந்ததும் இல்லாம நான் யாருன்னு கேட்கிறேன்?
என்ன சொன்ன? நான் செவிலியர் குச்சி வந்தனா? ம்,
ஆ, பின்ன எனக்கு தெரியாம எப்படி உள்ள போனேன்?
உன்னை கடந்துதாயே வந்தேன்.
ஐயோ, நான் உன்னை கடத்தினா? பொய் சொல்றியா?
ஐயோ, நீ தாயே என்ன உள்ள விட்ட.
ஆ, நான் உள்ள விட்டனா?
ம்.
ட்ரெஸ்ஸை பாரு, காம்பவுண்டு சாடுறதுக்கு வசதியா பேண்டும் பொறாக்கும்.
ஹேய், அனாவசியமா பேசாத. நான் இந்த ஸ்கூலுக்கு வந்திருக்கிற புது டீச்சர்.
டீச்சரா? நாளைக்கு யூனிஃபார்ம் போட்டு வருவ, நான் தான் ஸ்டூடெண்ட்ஸ்ன்னு சொல்லுவேன். இதை நான் நம்பணுமா?
நீ நம்பணுங்கிற அவசியம் இல்ல.
வேற யார் நம்பணும்?
Hello hello, what is the problem?
உன்னோட பெரிய தொல்லையா போச்சு.
இவங்க தான்.
என்ன என்ன ஆச்சு?
இரு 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 இரு, நீ பேசாத. எனக்கு தெரியாம காம்பவுண்ட் சுவரை குதிச்சதும் இல்லாம இப்ப நான் கேட்டா இங்க நான் தான் டீச்சர்னு சொல்றாங்க.
ஓ, அதான problem. Mister watchman, she is our newly appointed teacher. கிழிஞ்சது. நம்ம ஸ்கூலுக்கு புதுசா வந்திருக்கிற டீச்சர்னு சொல்றேன், புரிஞ்சுதாப்பா?
ஓ, புரிஞ்சு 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 புரிஞ்சு.
புரிஞ்சுதான் புரிஞ்சுதான்.
இது என்ன வேஷம்?
வேஷமா
டீச்சர், இது வேஷங்கிறாரு பாருங்க.
ஏதோ சொல்றேன் விடுங்க.
இப்ப டீச்சர் பூசாரி எப்படி இருக்கணும்?
பூசாரி வந்து பஞ்ச கச்சம் கட்டி பூணூலெல்லாம் போடணும், இவங்க போடணுமா? அது இல்லையா, ட்ரெஸ் பிடிக்கலையா பட்டை போட்டுட்டு வர சொல்லிட்டா அது ஓகேவா?
வக்கீல் எப்படி இருக்கணும்?
வக்கீலனா பிளாக் கோட் போட்டுட்டு டைய கட்டிட்டு வீச்சு சந்தோஷமா இருக்கணும்.
டாக்டர்,
டாக்டர்னா ஒயிட் ட்ரெஸ் போட்டுட்டு கைட்டி குச்சி போன் மாதிரி வரணும்.
வாட்ச்மேன் எப்படி இருக்கணும்?
வாட்ச்மேன் ஆனா உன்ன மாதிரி இருக்கணும், யூனிஃபார்ம் போட்டுட்டு. ஓ ஓ Mister Watchman, you are telling about the dress code?
இது என்னது புரியலையே?
அதாவது Dress பார்த்தாயா பதற?
ஐயோ டீச்சர், இந்த Dress government allow பண்ற Dress தான்.
எந்த கவர்மெண்ட் சொன்னாலும் இந்த Dress பார்த்தா படிக்கிற பையங்க டீச்சர் மாதிரியா சொல்லுவாங்க, ஏதோ ஃப்ரெண்டு மாதிரி நினைப்பாங்க. அப்புறம் கசமுசாயி போயிரும்.
Correct correct.
எவ்வளவு மட்டமா பேசுறான் பாத்தீங்களா? நான் இவனை சும்மா விட போறது இல்ல. பிரின்சிபல் கிட்ட போய் சொல்ல போறேன்.
Leave it, leave it teacher.
நான் இவங்களுக்காக லீவ் போட மாட்டேன்.
ஐயோ லீவ் எல்லாம் இல்ல, நாங்க வேற ஏதோ பேசிட்டு இருக்கோம். விடப்பா, பாவம் கொஞ்சம் கிறுக்கு பையன் டீச்சர், விட்டு தொலைங்க.
போய் கம்ப்ளைண்ட் பண்ணட்டும். நானும் பிரின்சிபாலை பார்த்து பொம்பளையா லட்சணமா புடவை கட்டிட்டு வரணும்னு நானும் சொல்றேன்.
ஐயோ,
எப்படி Dress போடணும் போடக்கூடாதுன்னு நீ எனக்கு சொல்லி தர வேண்டாம், அது எனக்கே தெரியும்.
ஐயா, என்ன டீச்சர் நீங்க?
நீங்க துணி உடுத்துவீங்களோ உடுத்தாம வரீங்களோ அது உங்க இஷ்டம். இது பள்ளிக்கூடம், கோயில் மாதிரி புனிதமான இடம். நீங்களும் இவங்கள மாதிரி லட்சணமா புடவை கட்டிட்டு வந்தா எப்படி இருக்கும்? கையெடுத்து கும்பிடணும் போல தோணும்.
அப்படியா இருக்கு?
அப்படி இருந்தா தான் பொண்ணு.
டீச்சர், டைம் ஆயிடுச்சு.
Yes, my time is very good.
Watchman.
Watchman. ஓஹோ, டீச்சர் டீச்சர் தான். ஐயோ, கேட்ல யாரும் இல்லையே.
லக்ஷ்மி டீச்சர் சுடிதார் போட்டு கலக்கிட்டாங்க. டீச்சர் சுடிதார் போடலானா ஸ்டூடெண்ட்ஸும் போடலாம்ல.
ஏய், அதெல்லாம் ஒத்துக்க முடியாது.
ஓய், என்ன
அது ஒத்து வராது. நீ முதல்ல குடி.
ஐயா,
எங்கடா கிருஷ்ணாவை காணோம்?
சாவே இல்லடா.
புது டீச்சர் வந்திருக்காங்களாம்ல,
அதை பத்தி தான் பேசிட்டு இருந்தோம்.
எனக்கு வேண்டாம், சாப்பிடு.
ம், என்னடா ஆச்சு?
ஒன்றும் இல்லை, நாளைக்கு கிறிஸ்மஸ் டே கலக்க போறீங்க. உங்க ப்ரோக்ராமை கூட நான் பார்க்க முடியாதுல்ல.
டேய் கவலைப்படாதடா, நாங்கெல்லாம் நீ கம்போஸ் பண்ணது தானே வாசிக்க போறோம்.
அவன் ஃபீல் பண்றது நியாயம்தான். அவன் கம்போஸ் பண்ண மியூசிக்னாலும் அவனுக்கும் கலந்து காசு இருக்காதா?
ஆமாண்டா, நம்மளோட மேடை ஏறணும்னு இவ ரொம்ப ஆசைப்பட்டான்டா.
ஏய், அது இல்லைனாலும் பரவாயில்ல, ஆனா உங்க ப்ரோக்ராமை நான் பார்க்கணும்டா, அதான் என் ஆசை.
அதுவும் சரிதான். இப்போ என்னடா செய்யலாம்?
நாளைக்கு எல்லாருக்கும் கலர் ட்ரெஸ் தான். நீ நுழைஞ்சிடு, யார் பார்க்க போறாங்க?
இருந்தாலும் வெளியே தெரிஞ்சா மாட்டிக்குவோண்டா, யாராவது பார்த்துட்டா பிரச்சனை ஆயிடும்.
அதுக்கு பயப்படாத. இவனை கூட்டிட்டு யாருக்கும் தெரியாம ப்ரோக்ராமுக்கு வர வேண்டியது ஏன் பொறுப்பு. அப்புறம் ஒரு கலக்கு கலக்கிட வேண்டியதுதான்.
என் விஷயத்தை விடுங்கடா, மரியாதையா ப்ரோக்ராம் பண்ணலன்னு வையே, ஆமா எல்லாரும் உதவிட போறீங்க. இங்க பாரு, இப்படி. ம்,
வெயிட் பண்றது வேஸ்ட்டுடா. இன்னைக்கு பூஜாவுக்கு ஸ்பெஷல் கிளாஸ்.
ச்சே, கிறிஸ்மஸ் அன்னைக்கு கூட அவளை பார்க்க முடியலையேன்னு நினச்சா ஸ்பெஷல் கிளாஸ் வச்சு கழுத்து இருக்கிறாங்க. ஜெனி, நீ எப்படியாவது உன் தங்கச்சிட்ட சொல்லி அவளை நம்ம ப்ரோக்ராமுக்கு வர வைக்கணும்.
என்னடா யாரை பத்தி சொல்ற? ஆ?
ம், இவன் யார பத்தி பேச போறான்? பூஜாவை பத்தி தான், வேற யாரு?
டேய் சத்யா, ஒரு நிமிஷம். மச்சி, உனக்கு இது தேவையா? முதல்ல உன் வயசை யோசிச்சு பாரு. வந்து உனக்கு தெரியாதுடா அவளோட ஃபேமிலி பத்தி. அவங்க அப்பா அது வந்து.
நிறுத்துடா, எல்லாம் எனக்கு தெரியும். Still I love her.
Sathya, நான் சொல்ல வந்தது.
வேணாண்டா, நீ இந்த விஷயத்தை இதோட நிறுத்துற. எனக்கு அவன் மேல லவ்டா, நீ தலையிடாத.
சத்யா, டேய் Sathya.
When mother is away, we all agree that home is quiet, devoid of glee. The joy's gone out of world for me, and life has become drab as drab can be. I find no comfort night or day when mother is away. Ah. Pooja, tell me, according to David, how's a home without mother?
கிளாஸ கொஞ்சமாவது கவனிக்கணும் பூஜா. பிரச்சனைகள் எல்லாருக்கும் தான் இருக்கு. நாங்களும் இந்த வயசை தாண்டி தான் வந்தோம். அதனாலதான் உனக்கு இவ்ளோ தூரம் சொல்றேன். Sit down.
A home without mother is a world without sun, where father and children live in perpetual gloom. In a perpetual gloom.
Stop it!
Pooja? Pooja?
ஹேய், இன்னைக்கு கம்மலெல்லாம் போட்டுக்கிட்டு ரொம்ப அழகா இருக்க. கிறிஸ்மஸ்க்காகவா இல்ல நான் சொன்னதுக்காகவா? ஓ, இத யாராவது பாக்குறதுக்காகனா முகத்தை இப்படி வச்சுக்க கூடாது. ஒரு ஸ்னேகா ஸ்டைல் ஸ்மைலோட இருக்கணும்.
Sorry teacher.
இதுக்கு நீ தப்பெல்லாம் ஒண்ணு பண்ணலையே. கிளாஸ்ல இருக்க பிடிக்காம வெளியே வந்துட்ட. That's all, நான் புரிஞ்சுக்கிட்டேன்.
நோ டீச்சர், அதுக்காக இல்ல. நீங்க சொன்னது எனக்கு ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு.
திட்ல பூஜா, கிளாஸ்ல உட்காந்துக்கிட்டு பாடத்தை கவனிக்க வேண்டாமா? அதனாலதான் அப்படி பேசினேன்.
நீங்க சொன்னதுக்காக இல்ல, பாடத்துல அம்மாவை பத்தி சொன்னதும் எனக்கு அடக்க முடியாத ஆத்திரம் வந்துச்சு.
ஆத்திரம் வந்துச்சா?
அம்மானாலே பிடிக்கல டீச்சர். உங்களுக்கு தெரியுமா, என் அம்மா ரொம்ப மோசமானவங்க.
பூஜா ப்ளீஸ்.
எங்க அப்பா இறந்த உடனே அம்மா வேற கல்யாணம் செஞ்சுக்கிட்டாங்க. அப்புறம் என்னை பார்க்க கூட வந்ததில்ல.
அது அது அவங்களுக்கு ஏதாவது பிரச்சனை இருந்திருக்கலாம்ல.
நான் ஒன்னும் சின்ன குழந்தை இல்லை டீச்சர். ஒரு அம்மாவுக்கு பெத்த மகளை வந்து கூட பார்க்கவே முடியாத அளவுக்கு அப்படி என்ன பிரச்சனை தெரியுமா டீச்சர்? என் ஃப்ரெண்ட்ஸோட அம்மாலாம் ராத்திரி அவங்க படிக்க உட்காரும்போது கூடவே இருப்பாங்க, தூங்கவே மாட்டாங்க. அவங்கள விழிச்சிட்டு இருந்து காஃபி கொடுப்பாங்க, எல்லாத்தையும் கவனிப்பாங்க. எனக்கும் அப்படி ஒரு அம்மா இருந்திருந்தாங்கன்னா.
அழாத பூஜா, உனக்கு நான் இருக்கேன். கமான், தைரியமாறு. வா, ப்ரோக்ராமுக்கு போலாம்.
இல்ல டீச்சர்.
அதெல்லாம் முடியாது, நீ என் கூட வந்துதான் ஆகணும். வா. ம்.
சென்ட் ஜான் ஸ்கூல்ல கிறிஸ்மஸ் தின நிகழ்ச்சிகள் கலகலப்பா ஆரம்பமாச்சு. ஆனா சத்யாவோட மனசு பூஜாவே சுத்தி சுத்தி வந்துச்சு.